வணக்கம் அனைவருக்கும் Vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி Vinayagar chaturthi அதுவுமா நம்ம வந்து Maanu's Kitchenலேருந்து கார கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் செஞ்சு காட்ட போகிறோம். ஸோ இந்த கார கொழுக்கட்டையினுடைய இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா உப்பு உருண்டைன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு உப்பு உருண்டை தான் இது. ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதுங்க. இதில் நீங்கள் வந்து பூர்ண கொழுக்கட்டை பண்ணலாம், உப்பு உருண்டை பண்ணலாம், ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நான் இன்றைக்கி எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து காட்ட போகிறது பார்த்திங்கன்னா உப்பு உருண்டையும் இந்த ஸ்வீட் கொழுக்கட்டையும் காட்ட போகிறோம், அதாவது செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது உப்பு உருண்டைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். எனி அரிசி மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். இடியாப்பம் மாவாக இருந்தால் கூட ஓகே, இல்லை நார்மல் ஒரு பச்சரிசி மாவு இருந்தாலும் ஓகே தான். ஸோ அதே கப்பில் ஒரு 1.5 கப்பு தண்ணியை ஒரு பேனில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கிறோம். ஸோ அது கூட கொஞ்சம் சால்ட்டும் ஒரு டீஸ்பூனோ இல்லை ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கலாம். ஸோ ஏன்னா அந்த மாவு வந்து சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. ஸோ இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். கொதித்த உடனே தான் மாவு சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மாவை சேர்த்து இந்த தண்ணியோட பிசைஞ்சு வைக்கிறோம். ஸோ சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes வந்து கொஞ்சம் அதை ஒரு கிளாத் போட்டோ இல்லை ஒரு மூடி போட்டோ மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன பால் சைஸில் திரட்டி எடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு இந்த மாவில், இந்த ஒரு கப்பு அரிசி மாவுலே தான் நான் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டையும் இந்த இதுவுமே பண்ண போகிறேன், கார கொழுக்கட்டையுமே. ஸோ கார கொழுக்கட்டைக்கு ஒரு பிளேட்டில் தேவையான அளவு இதில் ஒரு ஹாஃப் மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து உருட்டி சேர்த்து வச்சுருக்கோம். அடுத்து ஸ்வீட் கொழுக்கட்டைக்குமே நம்ம நீல வாக்கில் நல்லா இந்த விரல்களால், இந்த கட்டை விரல் அடுத்து 2 ரிங் ஃபிங்கரும் நடுவிரலையும் மாவு வச்சு நீங்கள் இப்படி திரட்டினீங்கன்னா நீட் நீட்டாக இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கார கொழுக்கட்டை பார்க்கலாம்.
இதுவுமே நீங்கள் தேவையான அளவு இந்த மாவில் ஒரு பாதி மாவு எடுத்து இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பால் பாலாக திரட்டுனத ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதில் போட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போது திரட்டுனது எல்லாத்தையுமே நம்ம வந்து இட்லி தட்டில் சேர்த்தாச்சு. ஸோ இட்லி தட்டில் சேர்த்துட்டு அடுப்பில் நம்ம வந்து கொஞ்சமாக எதில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த இட்லி தட்டை எடுத்து அதில் வைக்கிறோம். ஸோ இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பாலை எடுத்து இட்லி பிளேட்டில் உள்ள பாலை எடுத்து நம்ம அப்படியே இதில் வச்சு வேக வைக்கிறோம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். ஒரு 5 to 6 minutes வெந்தால் போதும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் தனியாக ஒரு கடாயில் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இதில் என்னென்ன தாளிக்க போகிறோன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், ஒரு 4 கவுண்ட்டு வெந்தயம், ஒரு 4 காஞ்ச மிளகா, அது கூட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் தாளிக்க போகிறோம். ஸோ இது ஆப்ஷனல் தான். அடுத்தது இந்த இட்லி பொடி. இட்லி பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இட்லி பொடி வேண்டாம் அப்படின்றவங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம எண்ணெயில் தாளிச்சிட்டோம். பெருங்காயத்தூளையும் ஃபைனலாக சேர்த்தாச்சு. இப்போது 5 நிமிஷம் வெந்துருச்சு. ஸோ இப்போ இந்த வெந்த ரைஸ் பால்ஸ் தான் எடுத்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த கடாயில் சேர்க்க போகிறோம். நான் முன்ன சொன்ன மாதிரி இட்லி பொடி வீட்டில் இருந்தது, அது ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த பாலை வந்து இந்த கடாயில் சேர்த்துட்டோம். ஸோ ஆல்ரெடி இது மாவில் உப்பு போட்டு தான் பிணைஞ்சிருக்கோம். நீங்கள் இன்னும் வேணால் கொஞ்சம் லைட்டாக வந்து தூவி விடலாம் சால்ட்டு. ஸோ இட்லி பொடி ஆப்ஷனல் சொல்லியிருக்கோம். இட்லி பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி காரப்பொடியும் சேர்த்துக்கலான்னு சொல்லியிருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட் நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்டியான கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஸ்வீட் வேண்டாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து நீங்கள் செய்யலாம். செஞ்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்டையுமே சொல்லலாம். ஸோ கடாயில் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதையுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து நம்ம வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீல வாக்கில் ரைஸ் பால்ஸை நம்ம திரட்டி வச்சுருக்கோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை அப்படின்னா நம்ம பால் ஊற்ற போகிறதில்ல இதில், அதாவது ஃப்ரெஷ் மில்க் சேர்க்க போகிறதில்ல. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் பேனில் வந்து நான் தண்ணியை ஊற்றிருக்கேன். ஸோ பேன் எல்லாம் காஞ்சோடனே ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி திரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா கொதித்தோடனே அதை சேர்க்குறோம். இந்த ரைஸ் பவுல்ஸை சேர்க்குறோம், அதாவது நீல வாக்கில் திரட்டின பவுல்ஸை சேர்க்குறோம். இதுவுமே ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெந்தால் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை குக் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ ஏன் இதை டபுள் டைம் குக் பண்ணுறோன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பால் கொழுக்கட்டையும் சரி, இந்த கார உருண்டையுமே சரி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும். ஈவினிங் வரைக்குமே நீங்கள் நாளைக்கு மறுநாள் வச்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ அது வெந்துட்டுருக்க சமயத்தில் ஸோ ஏற்கனவே பிணைஞ்சி வச்சுருக்க அரிசி மாவில் சும்மா சின்னதாக ஒரு பால் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிக்கலாம். ஏன்னா அதை பால் கொழுக்கட்டையில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாங்கிரியுமே நம்ம, அதாவது இந்த வெல்லத்தையுமே இடித்து வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை வெந்துகிட்டே இருக்குது. அதில் கரைச்சி வச்ச இந்த அரிசி மாவையும் சேர்க்குறோம். ஸோ அதுவுமே ஒரு 5 மினிட்ஸ் போதுங்க, நல்லா குக் ஆகிடும். அதாவது திக்கு கன்சிஸ்டன்சிக்காக நம்ம சேர்க்குறோம். ஏன்னா பால் சேர்க்கலை, தேங்காய் பால் சேர்க்கலை, வெறும் அரிசி மாவு தான் சேர்க்குறோம். ஸோ இதுவுமே நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போது தேவையான அளவு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்தாச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் பண்ணுறோம், ஒரு பெரிய பவுலில் மட்டும்தான் செய்கிறோம். அடுத்து இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் தேங்காய் ஒரே ஒரு பத்தை எடுத்திருக்கோம். அதை பொடியாக கட் பண்ணி அதே மாதிரி முந்திரி எடுத்திருக்கோம். அது ரெண்டுத்தையும் நெய்யில் வறுத்து இப்போது சேர்க்க போகிறோம். ஸோ நல்லா கம கம வாசத்தோட நல்ல ஒரு ஃப்ளேவரோட அந்த பால் கொழுக்கட்டை எடுத்து நம்ம வாயில் வைக்கும்போது அந்த ஜூஸியாக எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பால் வேண்டான்றவங்களும் இந்த மாதிரி வெறும் ரைஸ் ஃப்ளோரை கரைச்சி விட்டு செய்யலாம். ஸோ சூப்பரான ஒரு பால் பாயசமுமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த தேங்காய் முந்திரியும் இந்த பால் கொழுக்கட்டையோடு கடிப்படும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் இந்த வீடியோ. ஸோ ரொம்ப நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணோம், கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ பூஜைக்கு மட்டும் இல்லை, சட்டுன்னு ஒரு 10 to 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த கார உருண்டையும் பால் கொழுக்கட்டையும் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ டைமில் கூட செய்யலாம். Thanks for வாட்சிங்.